thulam rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓவராலாகவே சில விஷயங்கள்ல ரொம்பவே நல்ல மாதமாக அமைகின்றது. சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாவற்றையுமே முதல் 2 வாரத்தில் சூப்பராக எடுத்துங்க. பின் 2 வாரம், அதாவது 3வது வாரமும் 4வது வாரமும் கொஞ்சம் டல் அடிக்கும். சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனை மாற்றம் யாரெல்லாம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க, நடந்தால் உறுதியாக மாற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக இந்த சொத்து விற்கணும், இல்லை இந்த வீட்டை விற்கணும், இல்லை இந்த வண்டியை விற்கணும், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், விற்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதையெல்லாம் விற்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ அதையெல்லாம் விற்பதற்கு நல்ல காலகட்டங்களாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பு நண்பர்கள் அன்பார்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். 3 விஷயத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. உத்தியோக இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் ஒரு சிலருக்கு வித் ப்ரமோஷனோட கிடைக்கும், ப்ரமோஷன்ஸும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படி 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்குன்னா ப்ரமோஷன்ஸ்லாம் சூப்பர். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, மாத பலன்கள், அதாவது டிசம்பர் மாதம் thulam rasi நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ thulam rasi நேயர்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பொது பலன். பலன்களுக்குள்ள போகிறதுக்கு முன்பு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பொது பலனுடைய பலம் எப்பவுமே ஒரு 10% தான். அதுக்கு மேலே அதுக்கு பெருசாக வெயிட்டேஜ் கிடையாதுங்க. உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நான் இப்போ சொல்கிற ஒரு 5 பலனோ 6 பலனோ, மாச பலன் பொது பலன் அப்படியே உங்களுக்கு நடந்துருமானா அப்படிலாம் நடக்காது. அதில் 1 2 நடக்குங்க. அந்த 1 2 பலன்கள் எந்த பலன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் உங்கள் ஜாதகம் தேவை. சரிங்களா? நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். அந்த பலன்களை மட்டும் நீங்க எடுத்துக்கணும், மீத பலன்களை விட்டுருங்க. சரிங்களா? இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ள போவோம். அன்பு நண்பர்களே, thulam rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓவராலாகவே சில விஷயங்கள்ல ரொம்பவே நல்ல மாதமாக அமைகின்றது. சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாவற்றையுமே முதல் 2 வாரத்தில் சூப்பராக எடுத்துங்க. பின் 2 வாரம், அதாவது 3வது வாரமும் 4வது வாரமும் கொஞ்சம் டல் அடிக்கும். சரிங்களா? ஓகே. இடமாற்றங்களுக்கு சூப்பரான மாதம். யாரெல்லாம் இடம் மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, நீண்ட நாளாக வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, அல்லது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களை தாராளமாக முயற்சியுங்கள். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் சூப்பர். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடம் 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு செல்லுகின்றதோ உறுதியாக அவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும்.
ரெண்டாவது, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கேன் சார், நான் இந்த பிஆருக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், சிட்டிசன்ஷிப்புக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், கொஞ்சம் அது தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அந்த பிஆர், அந்த சிட்டிசன்ஷிப் இந்த மாதிரியான அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், தாராளமாயிட்டு நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? கிடைக்கும். உங்க ஜாதக அமைப்பின்படி இந்த 9, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் வலுக்குமானால் உறுதியாக கிடைக்கும், சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மனை மாற்றம் யாரெல்லாம் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு மாறணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க, நடந்தால் உறுதியாக மாற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக இந்த சொத்து விற்கணும், இல்லை இந்த வீட்டை விற்கணும், இல்லை இந்த வண்டியை விற்கணும், ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், விற்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதையெல்லாம் விற்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ அதையெல்லாம் விற்பதற்கு நல்ல காலகட்டங்களாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பு நண்பர்கள் அன்பார்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ தாராளமாக முயற்சிங்க, அதெல்லாம் விற்கிறதுக்கான சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அது ஒரு அமைப்பு. அப்படியே தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு செல்லுமானால் உறுதியாக அதனை விற்பதற்கான வழிவகைகள் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உயர்கல்வி தடைபட்டிருக்கு, இல்லை உயர்கல்வியில கொஞ்சம் இஷ்யூஸாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உயர்கல்வி சார்ந்து ஒரு நல்ல சிறப்பான நகர்வு, இல்லை நல்ல கைடு உங்களுக்கு கிடைக்கிறது, இல்லை உங்களுடைய ஆசிரியர்களோடு ஒரு நல்ல நட்புறவு மேம்படுவதுன்னு உயர்கல்வி சார்ந்து நல்ல சிறப்புகளை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல யாருக்கு தசாபுக்தியும் ஓடுகின்றதோ உறுதியாக அவர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா உயர்கல்வியில நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உயர்கல்வியில நல்ல மேன்மையும் ஏற்றமும் உண்டு நண்பர்கள், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், சரிங்களா? அதுல மாற்று கருத்து கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் 3 விஷயத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. உத்தியோக இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் ஒரு சிலருக்கு வித் ப்ரமோஷனோட கிடைக்கும், ப்ரமோஷன்ஸும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படி 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்குன்னா ப்ரமோஷன்ஸ்லாம் சூப்பர், சரிங்களா? ஜாப் சேஞ்ச் இடமாற்றத்துக்கும் சூப்பர், தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான உங்களுடைய முயற்சிகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும்.
அப்போ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா ஒரு நல்ல செய்தி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. தாராளமாக முயற்சிகள். தசாபுக்தி அமைப்புகளும் 9ஆம் இடம் சார்ந்து நடைபெறுமானால் உறுதியாக கிட்டும். அதனை அடுத்ததாக உங்கள் தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் பெறுகின்ற காலகட்டம். ஆக இந்த காலகட்டம் நிறைய எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து டக்கு டக்குன்னு உதவிகள் கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்கும். அப்பாவினுடைய ஆதரவு திடீர்னு நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு ஒரு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு உதவிகள், தகப்பனார் வழியிலிருந்து ஏற்றங்கள் உண்டு. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுமானால் உறுதியாக கிட்டும் எதிர்பார்த்த உதவிகள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உதவிகள் கிட்டக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம், அதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க சிறப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு அப்படியே நல்ல நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. நல்ல பேர் கிடைக்கும் உங்க தொழிலுக்கு. உங்க தொழில் வந்து அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி புகழினை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். 9ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் அந்த உயரங்கள், அந்த புகழ்ச்சிகள் இன்னுமே இன்னுமே நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக இது எல்லாமே நன்மை தாங்க, எல்லாமே நன்மை இந்த மாதம் துளாராசி நேயர்களுக்கு. எங்கெங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்ற கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் இந்த மாசத்தோட 3வது வாரம் மற்றும் 4வது வாரத்துல தான் கொஞ்சம் கொஞ்சம் எதிர்மறையா இருக்கும். அது என்னன்னா, நிறைய செலவுகள் நடைபெறும். அப்போ கூடுமான வரையில் அன்வான்ட் செலவுகள், அதுவும் அந்த செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விரைய செலவுகள், அலைச்சல், ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள், அந்த மாதிரியான அமைப்புகள்ல போகும். அப்போ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து குடும்பத்துல மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். ரெண்டாவது, அப்பப்போ கொஞ்சம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். ஆக குடும்பமானம் வரையிலும் பார்த்தீங்கன்னா நேர நேரத்திற்கு உண்டு விட்டு உறங்குவதற்கான முயற்சியில ஈடுபடணும். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா ஹெல்த் டிஸ்டர்ப் ஆயிரும். சரிங்களா? அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதை செஞ்சாலும் ஒரு விரயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், அல்லது அலைச்சலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த 3 பலன்களுக்குமே 8ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அலைச்சல்கள், உறுதியாக செலவுகள், உறுதியாக மருத்துவ தொந்தரவுகள், உறுதியாக தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக அதை கொஞ்சம் பார்த்து நகர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.